வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் பூசணிக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் மஞ்சள் பூசணிக்காவை கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு பொடி வெங்காயத்தை, பொடி வெங்காயம்னு சொல்ல முடியாது, மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு ஏழு பூண் பல் பூண்டை வந்து வச்சுருக்கேன். அதை இப்போ நான் நசுக்கி வச்சுக்க போகிறேன். ஒரு நாலு பச்சை மிளகாவை அப்படியே நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ கடுகு உடச்ச உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். உடச்ச உளுந்தும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ பூண்டும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பூசணிக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். பூசணிக்காவை போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூளை வந்து ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடியை போட்டு நல்லா மூடி விட்டு நல்லா மூடி விட்டு இப்போ நான் ஹை லோ சிம்லேருந்து நல்லா ஐயா வச்சுக்கிறேன் ஒரு பத்து நிமிஷம். அந்த பூசணிக்காய் வந்து நல்லாவே வெந்துடும். பூசணிக்காய் நல்லா வெந்துட்டுருக்கு. இதேமாதிரி கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடுவோம். நல்லா வெந்து கொஞ்சம் குழைய அந்த ஸ்டேஜில் வரைக்கும் விடுவோம். சரிங்களா?
பூசணிக்காய் வந்து இந்த அளவு நல்லா வேகிற அளவுக்கு விட்டுட்டு எடுப்போம். இதே மாதிரி நீங்களும் பூசணிக்காய் கிரேவி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.